Hello medicos, welcome to NEET CRACKERZ Tamil. நான் கிஷோர், தேர்ட் இயர் MBBS. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கொஞ்சம் கேட்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற.
கட் ஆஃப் இன்க்ரீஸ் பண்ணத்தே வரான் பாருங்கடா.
அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஆனால் நான் இந்த தடவை கட் ஆஃப் இன்க்ரீஸ் பண்ணலாம் வரல, உங்களோட ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு உதவிகளை நான் கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருக்கேன். சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மோர் NEET ரிலேட்டட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை நான் போட்டுகிட்டே தான் இருக்கேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா how to get 600+ by studying some chapters மட்டும். அது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 இயர்ஸ் NEET question பேப்பரை அனலைஸ் பண்ணி போட்டேன். இப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ஆக்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னா சாப்டர் வைஸ் லாஸ்ட் அந்த என்டி எப்போ கொஸ்டின் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா 2019லேருந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ 2019லேருந்து 2024 வரைக்கும் நடந்த எல்லா NEET பேப்பரோட அனலைஸ் பண்ணேன். ஃபேஸ் 1, ஃபேஸ் 2. இப்போ ஒரு நீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் இன்னொரு ஃபேஸ் வச்சாங்க, ஃபேஸ் 2ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாமே நான் எடுத்து சாப்டர் வைஸ் எந்தெந்த டாப்பிக்கில் கொஸ்டின் கேட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அது உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஃபிசிக்ஸ்லேருந்து பார்க்கலாம். கிளாஸ் 11 ஃபிசிக்ஸில் நான் ஃபர்ஸ்ட் சாப்டர்லேருந்து சொல்கிறேன், ஓகேங்களா? யூனிட்ஸ் அண்ட் டைமென்ஷன் எடுத்துக்கிட்டா திரும்ப சொல்கிறேன், நான் சொல்கிறது உங்கள் ஸ்க்ரீனில் வரும். இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க வேணாம். இந்த பிடிஎஃப் நான் Telegram இல் அப்லோட் பண்ணுவேன். Telegram லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். யூனிட்ஸ் அண்ட் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் ஆஃப் எரர் நான் சொல்லிடுறேன், முதல்ல என்ன டாபிக் சொல்லிடுறேன். அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலராக ப்ராக்கெட்டில் போட்டிருப்பேன் நம்பர்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை ரிப்பீட் ஆயிருக்கு. இப்போ நான் ஒரு ப்ராக்கெட்டில் 4ன்னு போட்டிருக்கேன்னா அந்த டாபிக்லேருந்து 4 வருஷம் கொஸ்டின் வந்திருக்குன்னு, ஓகேங்களா? இல்லைனா ஒரே வருஷம் கூட அந்த டாபிக்ல 2 கொஸ்டின் கூட வந்துருக்கலாம். அதெல்லாம் எத்தனை நம்பர் ஆஃப் ரிப்பீட் ஆயிருக்கோ அதை வந்து ப்ராக்கெட்டில் போட்டிருப்பேன். இப்போ வந்து யூனிட்ஸ் அண்ட் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா percentage of error, vernier caliper, significant figures, screw gauge and dimensional analysis. அதெல்லாம் எத்தனை தடவை கேட்டிருக்காங்கன்னு சொல்ல ப்ராக்கெட்டில் போட்டிருக்கேன். ரேண்டம் எரர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பெரிய பெரிய டாபிக் இல்லைங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வெறும் ஃபார்முலாஸ் மட்டும் தான் இருக்கும். எக்ஸாம்பிள் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரூல்ஸ் கிட்ட தான் இருக்கும். அந்த ரூல்ஸை ஞாபகம் வச்சுட்டா போதும், ஈஸியாக கவுண்ட் பண்ணி போட்டுடலாம். பர்சன்டேஜ் ஆஃப் எரரும் ரொம்ப ஈஸி தான். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சாப்டர் வந்து ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு இந்த டைமென்ஷனல் அனலைசிஸ் மெமரி பண்ணுற மாதிரி இருக்கும், ஈஸியாக டெரைவ் பண்ணிடலாம், இல்லை மெமரி கூட பண்ணிக்கலாம். அதெல்லாம் பாருங்கள், இயர்லி இயர்லி கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஏன் ஷுவர் கொஸ்டின் சொல்லுவாங்களா இயர்லி, அந்த மாதிரி டாபிக்ஸ் இதெல்லாம். அடுத்தது மோஷன் ஸ்ட்ரைட் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா velocity and acceleration theory based questions and அதுலேருந்து கிராஃப் ரிலேட்டட் கொஷின்ஸும் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? 2 டைம்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க. ஆவரேஜ் வெலாசிட்டி ரொம்ப important, just formula average velocity formula தெரிஞ்சால் போதும். Projection from top of tower அந்த கான்செப்ட் ரிலேட்டட் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க நிறைய தடவை. அண்ட் மோஷன் அண்டர் கிராவிட்டி அது டாபிக் இருக்கும். அந்த டாபிக்ல அந்த லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சப் டாபிக், ஓகேங்களா? ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் மோஷன், இந்த வெலாசிட்டி, அக்சலரேஷன் அந்த மாதிரி பேசிக் கொஷின்ஸ் கேட்குறது. வெறும் ஈக்குவேஷன் மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். இதெல்லாம் வந்து ஃபார்முலாஸ். அப்புறம் நான் யூனிஃபார்ம் மோஷன்றது ஒரு டாபிக், ஓகேங்களா? ஸ்க்ரீனில் வரும், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது மோஷன் இன் பிளேல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் லா அப்படின்னு ஒரு ஈக்குலிபிரியம் கான்செப்ட் அதுலேருந்து வந்திருக்கு. Motion of boat in river, river boat problem சொல்லுவாங்க. அது ஹரிசாண்டல் ப்ரொஜெக்டைல், அதில் அது வந்து பார்த்தீங்கன்னா சப் டாபிக். இதில் வந்து நீங்கள் ஃபார்முலாஸ்லாம் பார்த்துக்கணும். அடுத்தது ஆப்ளிக் ப்ரொஜெக்டைல், இதுவும் ஒரு டாபிக் தான், நீங்கள் இதை ஃபுல்லாக பார்க்கணும். மேக்ஸிமம் ஹைட்ன்றது ஒரு ஃபார்முலா தாங்க. மேக்ஸிமம் ஹைட்ன்றது ஒரு ஃபார்முலா. ஹரிசாண்டல் ஆப்ளிக் ப்ரொஜெக்டைல் இருக்க மேக்ஸிமம் ஹைட் ஃபார்முலாஸ் ஞாபகம் வச்சுனாவே அது வந்து 2 தடவை கேட்டிருக்காங்க. அப்புறம் வெக்டாஸ் வந்து காமனாக படிக்குது. வெக்டாஸ் வந்து தனி சாப்டரில் மோஷன் பிளேன் கீழே தான் அது வரும். ஓகேங்களா? அப்புறம் லாஸ் ஆஃப் மோஷன் அந்த சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா டெத் வெல் அந்த டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. Motion of body on inclined plane இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் டாபிக். இதை வந்து நீங்கள் ஃபுல் கான்செப்டை படிச்சுக்கோங்க. ஹரிசாண்டல் சர்க்குலர் மோஷன் இதுவும் இம்பார்ட்டன்ட், இந்த கான்செப்ட் பார்த்துக்கோங்க. Conservation of linear momentum very very இம்பார்ட்டன்ட்ங்க. Conservation linear மொமெண்டம்ன்றது இந்த சாப்டரில் மட்டும் வராது, நிறைய சாப்டர்லையும் வந்து இம்ப்ளை பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை படிச்சுக்கோங்க. Pseudo force and friction அதேமாதிரி வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக். அப்புறம் கனெக்டிங் பாடிஸ், இது தாங்க ஈஸி அண்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக். ரெண்டு பாக்ஸ் இருக்கும், கனெக்ட் பண்ணியிருக்கும், ஒரு சைட்லேருந்து ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஃப்ரிக்ஷன் கேட்பாங்க, ரெண்டுத்துக்கும் நடுவில் எவ்வளோ ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுதுன்னு கேட்பாங்க. ஈஸி கான்செப்ட்ஸ், கனெக்டிங் பாடிஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அப்புறம் ரொம்ப ஈஸியும் அது இம்பல்ஸ் வந்து இதெல்லாம் சின்ன சின்ன டாபிக் தான், பெருசு இல்லை. ஓகேங்களா? அப்புறம் சேஞ்ச் இன் மொமெண்டம், இந்த கன்சர்வேஷன் ஆஃப் லீனியர் மொமெண்டம் பார்த்தீங்கன்னாவே அது change in momentum sub topic தான். ஸோ நீங்கள் அதுவும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? லாஸ் ஆஃப் மோஷன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் டாபிக்ங்க, important lesson. Work power energy வந்து பார்த்தீங்கன்னா கொலிஷன்ஸ், லாஸ் ஆஃப் மோஷன் எப்படி சொன்னேன், இந்த கனெக்டிங் பாடி ரொம்ப இம்பார்ட்டனோ அதேமாதிரி ஒர்க் பவர் எனர்ஜியில் கொலிஷன்ஸ் டாபிக் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதில் வந்து inelastic collision, elastic collision நிறைய இருக்கும், அதெல்லாம் பார்த்துருங்க, ஃபார்முலாஸ்லாம் பார்த்துருங்க. Work done by variable forces அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது அது. அப்புறம் வெர்டிக்கல் சர்க்குலர் மோஷன், அதுவும் இம்பார்ட்டன்ட்டுங்க. பாருங்கள், 5 டைம்ஸ் வந்திருக்கு. என்டிஏ கொஸ்டின் பேப்பர் எடுத்துலேருந்து 5 டைம்ஸ் இந்த கொஷின்ஸ் அந்த டாபிக்லேருந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அப்புறம் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி, இதுவும் வந்து கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜின்ற டாபிக்கு இந்த kinetic energy equal to potential energy அப்படின்னு சொல்லி போடுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லெசனில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய லெசனில் நீங்கள் அதை இம்ப்ளை பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதுவும் ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தாங்க. பேரை பார்த்து பயப்படாதீங்க, ரொம்ப ஈஸியாக. ஃபிசிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கிறதுலாம் இருக்குது, அப்புறம் எந்த சோர்ஸ்லேருந்து படிக்கிறோம்னு இருக்குது. ஃபிசிக்ஸ் வந்து பூதம், அது ரொம்ப கஷ்டம்னு ஒரு மித்தை பரப்பி வச்சுருக்காங்க. அப்படிலாம் இல்லை, நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன் ஸ்டார்டிங்கில் ஃபிசிக்ஸ்னால் கஷ்டம்னு. ஆனால் அதை புரிஞ்சிட்டதுக்கப்புறம் அது ரொம்பவே ஈஸி தாங்க. ஓகேங்களா? பயாலஜி கூட நீங்கள் நிறைய ஞாபகம் வச்சுக்கணும், திரும்ப திரும்ப படிச்சுனே இருக்கணும். ஆனால் ஃபிசிக்ஸ் ஒன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா ஈஸியாக அதை ரிவைஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக மறந்து போகாது. பவர் கான்செப்ட்லேருந்து 4 தடவை வந்திருக்குங்க. அப்புறம் potential energy stored in spring, அதே மாதிரி தான் இந்த கனெக்டிங் பாடி ப்ராப்ளம், இன்க்ளைண்டு அந்த ப்ராப்ளம், இந்த ஸ்ப்ரிங் ரிலேட்டட் ப்ராப்ளம்னா எல்லா சாப்டருமே இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதெல்லாம் நோட் பண்ணிச்சுக்கோங்க. System of particles and rotatory motion அந்த டாபிக், அந்த சாப்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரோலிங் மோஷன் அப்படின்ற டாபிக் இம்பார்ட்டன்ட். அப்புறம் rotational kinematics very very important. ஓகேங்களா? 5 தடவை கேட்டிருக்காங்க. அப்புறம் டார்க்கு, சென்டர் ஆஃப் மாஸ், அப்புறம் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியாவும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு ஆப்ஜெக்ட் கொடுத்துருவாங்க, சென்டராக பாஸ் ஆகுது, அப்படி பாஸ் ஆனால் லைன் பாஸ் ஆகும்போது அதில் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா எவ்வளோ, சைடில் பாஸ் ஆனால் எவ்வளோ, ரொம்பவே ஈஸிங்க. ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஈஸி. இந்த connecting bodies, moment of inertia எல்லாம் very easy and important topic. Principle of momentum. ஓகேங்களா? இப்போ ஒன்றும் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்லிடுறேன். இந்த டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நீங்கள் படிங்க, இதை மட்டும் படித்தா போதும் நான் சொல்ல வரல. ஓகேங்களா? இப்போ இன்னும் ஒரு 80 டேஸ் கிட்ட தான் இருக்குது. இப்போ உட்காந்து ஃபிசிக்ஸை படிக்க ஆரம்பித்தா ஃபுல்லெல்லாம் படித்து முடித்து ரொம்ப கஷ்டம். அப்படியே படித்தாலும் மைண்டில் நிற்காது. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் எந்தெந்த சாப்டர்ஸை படித்தா போதுன்றதுக்கு நான் போன வீடியோ போட்டேன் இம்பார்ட்டண்ட்டாக. அந்த சாப்டர் மட்டும் நீங்கள் படித்தாவே இப்போதைக்கு போதும். அதுக்கப்புறம் டைம் இருந்தால் நீங்கள் ரிமைனிங் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த டாபிக் மட்டும் படிங்க. டைம் இருந்தால் நீங்கள் ரிமைனிங் வச்சுக்கோங்க. இல்லை ப்ரோ நான் எந்த சாப்டர் விடுற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை, நான் எல்லா சாப்டரையும் பார்க்கணும், ஆனால் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எது பார்க்கணும் தான் இதுதான். இப்போது லாஸ்ட் மினிட்ல ஒரு டாபிக் எடுப்பீங்க. இப்போ லா ஆஃப் கன்சர்வேஷன் மொமெண்டம், நான் லாஸ் ஆஃப் மோஷன் சொன்னேன். ஓகேங்களா? அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கனெக்டிங் பாடிஸ். நான் ஏதோ ஒன்று படிங்கன்னு சொல்லிட்டு அந்த கனெக்டிங் பாடிஸை விட்டுட்டு வேறு ஏதாவது படிச்சு நிற்பேன். படிச்சுட்டு அங்கே போனால் கனெக்டிங் பாடின்னு கொஸ்டின் வந்திருக்கும். ஸோ அதுக்கு தான் இது சொல்லிட்டுனா நீங்கள் ஏதோ ஒன்று எடுத்து படிக்கிறதுக்கு இப்போ இந்த இம்பார்ட்டன்ட் டாபிக் சொல்கிறேன்ல, இதுலேருந்து படிச்சுட்டு போனால் அப்போ அதுலேருந்து கொஸ்டின் வர நிறைய வாய்ப்பு இருக்குல்ல, யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல, அதுதான் சொல்ல வரேன். இதை மட்டும் படிங்கன்னு நான் சொல்ல வரல. இதை ஏதோ ஒன்று படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் இதை படிங்க. அந்த சாப்டர் எடுத்தீங்கன்னா இதை படிச்சிருங்க, ஏன்னா இம்பார்ட்டன்ட் மோஸ்ட்லி கொஸ்டின் தான் இதுலேருந்து வருதா, அப்போ அதில் படிச்சிருங்க. அப்புறம் டைம் இருந்தால் ரிமைனிங் படிங்க. ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் வீடியோலேயே வந்து ப்ரோ நீங்கள் வந்து இதில் படிச்சிங்களா, நீங்கள் மட்டும் எல்லாம் படிச்சிங்களா, அப்படியே இது மட்டும் சொல்கிறீங்களா கேட்டீங்க. நான் சொல்ல தான் இப்போ ஒரு சிலர் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணல, அதுக்காக தான் இப்போ தெளிவாக நான் சொல்லிக்கிறேன் எதுக்காக அந்த வீடியோவோட பர்பஸ் என்னன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அப்புறம் system of particles rotatory motion சொல்லிட்டேன். கிராவிடேஷன் சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் ஆஃப் ஜி, அதாவது gravitational acceleration due to gravity, G equal to GM by R square வரும்ல, அந்த ஃபார்முலா அதுலேருந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4 தடவை கேட்டிருக்காங்க. கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜி எல்லா சாப்டர்லையுமே இந்த வர பொட்டன்ஷியல் எனர்ஜிலாம் இம்பார்ட்டன்ட்டுங்க, அதெல்லாம் பார்த்துக்கணும். Potential energy, gravitation potential energy, Kepler's law, இதெல்லாம் ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது படிக்கிறதுக்கு. கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி, அப்புறம் எஸ்கேப் வெலாசிட்டி ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கிராவிடேஷன் ஃபீல்டு இன்டென்சிட்டி இதுவும் ஒரு ஃபார்முலா தான், பெரிய கான்செப்டில் ஒரு ஃபார்முலா பார்த்தா போதும். சேட்டலைட் மோஷன் இதுவும் இம்பார்ட்டன்ட், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் படிக்க. ஓகேங்களா? அப்புறம் மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சாலிட்ஸ், இந்த சேட்டலைட் சொன்னல, சேட்டலைட் ரிலேட்டட் தியரிட்டிக்கல் கொஸ்டின்ஸாக வர வாய்ப்பு இருக்குது. இந்த ஜியோ ஸ்டேஷனரி சேட்டலைட்னு இருக்கும், இன்னும் டைப்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சாலிட்ஸ் அந்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா elastic energy, stress strain curve. ஓகேங்களா? அந்த கர்வ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை படிச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்ட்ரெஸ்னா என்ன, ஸ்ட்ரெயின்னா என்ன, அதையும் பார்த்துக்கோங்க ஃபார்முலாஸ். யங்ஸ் மாடுலஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அப்புறம் ஷியர் மாடுலஸ், அப்புறம் ஸ்ட்ரெயின் எனர்ஜி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்டரே மொத்தமே ஒரு 5-6 ஃபார்முலா தான் இருக்கும். அந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சாப்டரே முடிச்சிருங்க. மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சாலிட்ஸ் அதுவும் இந்த கிராஃப் பார்த்தாவே போதும், ஈஸியாக சாப்டர்லாம் முடிச்சிருங்க. இதெல்லாம் விட்டுறாதீங்க. ஓகேங்களா? இது ரொம்ப easy chapter, 1 or 2 questions வருஷம் வருஷம் வந்துட்டே இருக்கும்.
ஸோ ஒரு 8 மார்க்குன்றது சும்மா இல்லை, ஓகேங்களா? அதனால் இந்த சாப்டர்ஸும் விடக்கூடாது. மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஃப்ளூயிட்ஸ், இந்த சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஃபுல்லாகவே டீட்டெயில் நடத்தி போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட் நான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணுறேன், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கூட அதை பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம், ஓகேங்களா? அதில் ஃப்ளூயிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா efflux velocity, surface tension, terminal velocity, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெர்மினல் வெலாசிட்டிலாம் ஒரு ஃபார்முலா தான், ஒரே ஒரு ஃபார்முலா தான், பெருசாலாம் இல்லை. நீங்கள் கான்செப்டே புரியலனாலும் ஃபார்முலா ஞாபகம் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா கொஸ்டின் வச்சு அப்ளை பண்ணி போடுறோம், நீங்கள் ஆன்சர் போட்டுக்கலாம். ப்ரெஷர், ஓகேங்களா? எஸ்பெஷலி இந்த pressure equal to height into density into G, அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் சோப் பபுள், பபுளில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கும். சோப் பபுள் கான்செப்ட் இம்பார்ட்டன்ட். அப்புறம் கேபிலாரிட்டி அப்படின்னா என்ன, விஸ்காசிட்டி, அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. முக்கியமான லாஸ் அண்ட் தியரம்ஸ் பார்த்தீங்கன்னா Bernoulli's theorem and Stokes law, இதுலேருந்து கொஸ்டின் வந்திருக்குங்க, ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுக்க வேண்டாம், நிறைய ஸ்க்ரீன்ஷாட் இருக்கும். நான் ஒரே பிடிஎஃபாக Telegram இல் அப்லோட் பண்ணுவேன். Telegram லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் தெர்மல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்டர் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? தெர்மல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்டிவிட்டி, ஹீட் கண்டக்ஷன் பற்றி ஒரு டாபிக் இருக்கும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு ராடு கொடுத்துருவாங்க, இப்படி ராடு இருக்கும், ரெண்டு ராடு கனெக்ஷன் வச்சுட்டு இந்த ஜங்ஷனில் என்ன டெம்பரேச்சர் அப்படின்னு கேட்பாங்க. What is temperature junction? இல்லை 3 ராடு கூட இருக்கும், ஒரே பாயிண்ட்ல 3 ராடு இருக்கும். அந்த 3 ராடு நடுவில் அந்த ஜங்ஷனில் என்ன டெம்பரேச்சருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கான்செப்ட், அது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அப்புறம் எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் சாலிட்ஸ், அதை பற்றி கேட்குறாங்க. ரேடியேஷன் டாப்பிக்கில் நியூட்டன்ஸ் லா ஆஃப் கூலிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட், 2 டைம்ஸ் கேட்டுருக்காங்க. அப்புறம் அதே ரேடியேஷன் டாப்பிக்கில் சப் டாபிக் வெயின்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட், இதெல்லாம் ஒரு ஃபார்முலாஸ் தாங்க, ஈஸியாக பார்த்துடலாம். ஸ்பெசிஃபிக் ஹீட், இதுவும் சொல்கிறேன். உங்களுக்கு கடைசி நேரத்தில் அந்த டாப்பிக்கில் எனக்கு புரிஞ்சிக்கவே என்னால் டைம் இல்லை ப்ரோ, லாஸ்ட் மினிட்ல பார்த்துருக்கேன்னா அட்லீஸ்ட் இந்த டாப்பிக்கோட ஃபார்முலாஸை ஞாபகம் வச்சுட்டு போங்க. ஆனால் அங்கே போய் உங்க ஞாபகம் இருக்கும், இந்த டாபிக் இந்த ஃபார்முலா, அங்கே போய் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி ஃபார்முலாஸ் மட்டுமாவது ஞாபகம் வச்சுட்டு போங்க, ஓகேங்களா? தெர்மோடைனமிக்ஸ், அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெர்மல் ப்ராசஸ், நிறைய ப்ராசஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் இந்த அடியோபேட்டிக், அந்த ஐசோபாரிக் அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் ப்ராசஸும் இம்பார்ட்டன்ட். அதில் எஸ்பெஷலி அடியாபேட்டிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் first law of thermodynamics, work done graph, அதுவும் ஒர்க் டன் இம்பார்ட்டன்ட். அதில் graph based question important, 2 times கேட்டிருக்காங்க. பாலிட்ரோபிக் ப்ராசஸ் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது, உங்களை சின்ன டாபிக் தான், அதில் வந்து 1 டைம் கொஷின் வந்திருக்கு. அடுத்தது கைனடிக் தியரி ஆஃப் கேசஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ideal gas equation PV equal to nRT ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஈக்குவேஷன் சிம்பிளாக அந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணி போகிற மாதிரி வந்திருக்கு. ஈக்குவேஷன் பேஸ்டு தியரி கொஷின்ஸும் வந்திருக்கு, ஓகேங்களா? அந்த ஈக்குவேஷன் ரிலேட்டட் கான்செப்ட் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, 4 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அண்ட் டிகிரி ஆஃப் ஃப்ரீடம், இது ரொம்பவே ஈஸிங்க. மோனோட்டாமிக் என்ன, டயாட்டாமிக் என்னன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபார்முலாஸ் தான், உட்காந்து படிச்சிங்கன்னா வித்தின் 10 மினிட்ஸில் மைண்டில் கம்ப்ளீட்டாக ரிஜிஸ்டர் பண்ணிடலாம், ஓகேங்களா? அண்ட் பொட்டன்ஷியல் எனர்ஜி அண்டு அதான் ப்ரெஷர் அண்ட் எனர்ஜி ரிலேஷன், ப்ரெஷருக்கும் எனர்ஜிக்கும் இருக்கிற ரிலேஷன், ஓகேங்களா? அடுத்தது மீன் ஃப்ரீ பாத், இதுவும் ஃபார்முலா தான். ஆர்எம்எஸ் ஒரு டாபிக் இல்லை, ஓகேங்களா? அது வந்து ஒரு கான்செப்ட், ஒரே ஒரு ஃபார்முலா தான் இருக்கும் ஆர்எம்எஸ்.
அது எனக்கு கட்டத்தில் ரூட் மீன் ஸ்பீடுன்னு நினைக்கிறேன். டால்டன்ஸ் லா, இதுவும் சின்னது தான், இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சின்ன டாபிக், ரொம்ப முக்கியம். Ideal gas equation, oscillation chapter. ஓகேங்களா? இது ஃபேஸ்ன்னு டாபிக், டிஃப்ரெண்ட் ஃபேஸில் என்னென்ன ஈக்குவேஷன் சொல்லிட்டு அந்த மாதிரி characteristics of oscillation theory based question கேட்டிருக்காங்க. ஸ்ப்ரிங் மாஸ் சிஸ்டம் ஆல்ரெடி சொன்னல, ஸ்ப்ரிங் ரிலேட்டட் கான்செப்ட்லாம் இல்லை, எந்தெந்த சாப்டர் வருதோ அது எல்லாமே important. Spring mass system, potential energy, simple pendulum note very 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 important. ஓகேங்களா? ஒரு ஆசிலேஷன் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினச்சாலே மோஸ்ட்லி சிம்பிள் பெண்டுலம் வந்து முக்கியமாக டைம் பீரியடு, ரெண்டு பெண்டுலம் இருக்குது, இந்த இடத்துல வைக்கிறாங்க, ஜி மாறுமா அது மாறுமான்னு சொல்லிட்டு வேறு பிளானட்ல வைக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. Simple pendulum very very important. அப்புறம் graph related questions. Waves topic எடுத்தீங்கன்னா ஆர்கன் பைப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆர்கன் பைப் பற்றி நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதுவும் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வரும், இல்லைன்னா ஐ கார்டில் மேலே வரும், அது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆர்கன் பைப் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அப்புறம் பீட்ஸ் கான்செப்ட், அது லாஸ் ஆஃப் ஸ்ட்ரிங், அப்புறமா டிரான்ஸ்வர்ஸ் வேவ்ஸ், அந்த டாபிக்லேருந்து வந்திருக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே நான் பேப்பர் ஒர்க் பண்ணியிருக்கேங்க, உட்காந்து சும்மா இப்போ பாருங்க, இந்த ஒரு பாருங்க கொஸ்டின், லாஸ்ட் 2 வருஷம் NEET கொஸ்டின் பேப்பர். இது வந்து 2024, இது வந்து 2023. அந்த NEET பேப்பரை வச்சு நான் ஒரு ஒரு கொஸ்டினாக பார்த்து எந்த சாப்டரில் வந்திருக்கு, என்ன டாபிக்னு எழுதியிருக்கேன். மீதி 2 வருஷம் முன்னாடி இந்த கொஸ்டின்லாம் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி வச்சு பேப்பர் ஒர்க் பண்ணி தான் உங்களுக்கு இவ்வளோ நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். எல்லாமே நான் உங்களுக்கு பிடிஎஃப் நான் கொடுப்பேன், டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து 11த்துக்கு மட்டும் தான், 12த்துக்கு போட ரொம்ப லென்த்தியாக போயிடும். அதனால் இந்த 11த்துக்கு மட்டும் தான். இந்த வீடியோக்கு ஒரு 250 லைக்ஸ் கொண்டு வந்தாங்க. எப்படியாது 250 லைக்ஸ் வந்துருச்சுன்னா நான் அடுத்த வீடியோ நாளைக்கு அந்த லைக் வந்தாலும் நான் நாளைக்கு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். 2 நாள் வந்தாலும் சரி ஃபிசிக்ஸ்க்கு நான் உங்களுக்கு அந்த வீடியோ அப்லோட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? அண்டு எனக்கு வந்து எத்தனை நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வேண்டும், லாஸ்ட் 5 இயர்ஸ்க்கு ஒரு ஒரு சாப்டர்லேருந்து எவ்வளோ எவ்வளோ கொஷின்ஸ் வந்துருக்கு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் வச்சிருக்கேன். இதுவும் நான் அதை அப்லோட் பண்ணுவேன். Telegram இல் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப சொல்கிறேன், பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா Telegram சேனலில் அப்லோட் பண்ணுவேன். Telegram சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்க, கட் ஆஃப்ல இன்க்ரீஸ் ஆகாது. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.